V N P Rajesh painting work. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆனால் யூடியூப்பில் வந்து வீடியோ போடும்போது அதிகமாக கமெண்ட் எது வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நாள் வேலையை வந்து நாலு நாளாக செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் எதனால் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு அது நீங்கள் தான் காரணம். கரெக்டான வந்து painter ஐ வச்சிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வராது. ஒன்று வேலை தெரியாதவங்களை வைக்கவங்க, இல்லை காசு கம்மியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கம்மியாக கூலி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் painter ஐ வச்சிடுறீங்க. லேபரு இல்லை கற்றுக்குறாங்கன்னா அவங்களையும் வச்சு விட்டுறீங்க. கரெக்டாக வந்து கரெக்டான painter ஐ வைங்க, அவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு கேட்டை சும்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா, கேட்லலாம் பழைய கேட்டுன்னா எல்லாம் துரு பிடிச்சி எல்லாமே பெயிண்ட் எல்லாம் பேத்துன்னு இருக்கும். நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரே நாள் அடிச்சிடலாம்னு நினைப்பீங்க. ஒரு நாளெல்லாம் அடிக்க முடியாது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாமே சுரண்டி எடுக்கணும். சுரண்டி எடுக்கலன்னா திரும்ப அது மாதிரி அடிச்சிங்கன்னா திரும்ப பேத்துட்டு வரும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுரண்டி எடுத்துட்டு எல்லோ ப்ரைமர் முழுவதும் ஃபுல்லாக அடிச்சுட்டு அது மேலேயே வந்து எனாமல் அடிச்சிங்கன்னா கலங்கிடும், கலர் வேற மாதிரி ஆகிடும். அதனால அதை ட்ரையை விட்டு ட்ரையான பின்னாடிக்கு நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எனாமலே ஸ்டார்ட் பண்ணணும். அதை ரெண்டு கோட்டு போடுங்க. கேரண்டியா நீங்கள் நினைப்பீங்க ஒரு நாள் ஒரு நாள் ஆகிற ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் கூட ஆகட்டும், திருப்ப அந்த கம்ப்ளைண்ட் வராது சீக்கிரமா. நீங்க அப்படியே அடிச்சிங்களா ஒரு நாள் வேலையை ஒரு நாள்லயே முடிக்கணும்னு நினைச்சீங்களா, கம்பல்சரி அந்த கேரண்டியா அந்த வந்து அந்த கம்ப்ளைண்ட் வரும். காசு நீங்க மிச்சமெல்லாம் ஒரே நாள்ல செஞ்சிடலாம் அப்படின்னு தான் நினைப்பீங்க நினைப்பீங்க. அந்த வேலையை வந்து முழுவதுமா செய்யணும் தான் அந்த பெயிண்டருங்க யோசிப்பாங்க. எந்த ஒரு பெயிண்டரும் எந்த ஒரு தப்பான எண்ணத்துலயும் நீங்க பார்க்காதீங்க. அப்படி இல்லையா வேலை கொடுத்தீங்களா பக்கத்துல இருந்து நீங்க வேலை வாங்குங்க, சரிங்களா? ஆஹ் வேலை கொடுத்துட்டுங்க என்னடா இவங்க இவ்வளவு நாள் செய்யறதுனால நீங்க பக்கத்துல நின்று வேலை வாங்குங்க, அவ்வளவுதான். வேற என்ன இதுவும் இல்லை. எந்த வேலையும் கொடுத்தீங்கன்னா கரெக்டான ஆளுங்கள் கொடுங்க. எல்லாம் நான் யாரும் தப்பா சொல்ல வரல, கரெக்டான ஆளுங்களை எடுத்துன்னு போய் சேர்த்துங்க. கரெக்டாக நீங்களே நின்று அந்த வேலையை வாங்கிக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கே இல்லை, painter வேலை செஞ்சுட்டு அவங்களுக்கும் மனசு கஷ்டம் ஆகாது. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்களா மறக்காம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.